அவங்க மனசுல ஒரு பறவை இருக்கும், ஒரு வானம் இருக்கும். அந்த பறவை அந்த வானத்துல அவங்க சாகிறதுக்குள்ளயாச்சும் பறக்கணும் இல்லையா?
காதுல ஏதோ பறவை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
அப்படி பறக்கிற கதை தான் இந்த காயல். இப்படிக்கு அன்புடன் தேன்மொழி.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு படம் பார்த்தேன். அந்த ஸ்பெஷல் படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, arjundas அவர் வந்து கதாநாயகனாக ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்துடைய பேர் bomb. இந்த படத்துடைய டைரக்டர் விஷால் வெங்கட். இவர் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு படம் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இவர் வந்து ரைட்டராகவும் அதே சமயத்தில் டைரக்டராகவும் இருக்காரு. இவரோட மியூசிக் இமான் சார் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது சுகுமார் பாலகிருஷ்ணன், சுதா சுகுமார் அவங்க தான் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நடித்தது வந்து arjundas மட்டும் இல்லை, அவர் கூட நடித்தது kaalivenkat, அதுக்கப்புறம் வந்து ஹீரோயினா சிவாத்மிகா ராஜசேகர். எஸ், இது தாண்டா போலீஸ் ராஜசேகர், ஜீவிதா அவங்களுடைய மகள் சிவாத்மிகா. அதுக்கப்புறம் வந்து நாசர் சார் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அபிராமி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, பாலசரவணன், அப்புறம் பூவையாறு, tsk திருச்சி சரவணகுமார். எஸ், நம்ம tsk லப்பர் பந்து படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மெயினான ஒரு நெகட்டிவ் ஷேடில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தாரு. இந்த படத்துலையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக அற்புதமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. இப்போ bomb படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆடியோ லான்ச்லேயே வந்து அந்த படத்துடைய ட்ரெய்லர்லாம் போட்டு காமிச்சப்பே எல்லாம் எல்லாம் சொல்லிட்டாங்க. அதாவது இறந்து போயிட்டாரு kaalivenkat. அந்த கதைப்படி அந்த கதையில kaalivenkat இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து அவர் அந்த ஊர் மக்கள் சாமியாக கொண்டாடுறாங்க. காரணம் என்னன்னா, அவர் வந்து இறந்து போனதுக்கு பிறகு வந்து அவர் உடம்புல இருந்து காத்து பிரியுது, அதே சமயத்துல வந்து உடம்பெல்லாம் குலுங்குது. ஸோ அவர் வந்து ஒரு சாமியாவே பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அது வந்து ட்ரெய்லர்லேயே காமிச்சிட்டாங்க. இப்போ கதைப்படி என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, இந்த கதையில ஆரம்பத்தில் ஒரு கிராமம் காமிக்கிறாங்க, காளியாப்பட்டி கம்மாப்பட்டி அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அந்த காளியாப்பட்டி கம்மாப்பட்டியில வந்து இருவேறு மக்கள் இருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, ஏய் அவனை தொடக்கூடாது, அவன் தொட்டா தீட்டு, அது அது ஒரு மாதிரி. அப்போ என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கங்க. அதாவது சாதி ரீதியாக பிரியப்பட்டதா, இல்லை மத ரீதியாக பிரியப்பட்டதா, இல்லை மனிதர்கள் ரீதியாக பிரியப்பட்டதா அப்படிங்கிறத நாம தான் யோசிச்சணும். ஸோ இந்த கதையெல்லாம் அதை வந்து டீட்டெயிலாக சொல்லலாம். ஆனால் அந்த அந்த அவங்க வந்து நம்ம இதை இது பண்ணக்கூடாது, நாங்கெல்லாம் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்போ இந்த பக்கம் சிங்கம்புலி, அந்த பக்கம் ஒரு கேரக்டர்னா அப்போ அந்த பண்றப்போ ரெண்டு வேறு தலைவர்கள், ரெண்டு வேறு கிராமம் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுறாங்க. பிரிச்சுட்டு ஒரு கோடு, ஒரு ரோடு, அந்த ரோட்ல நடுவில் ஒரு கோடு, கோதாவரி வீட்டுக்கு நடுவில் ஒரு கோடு கீடி அப்படிங்கிற மாதிரி ஒரு கோடு, ரெண்டு பிரிவினருக்கு. இப்போ அவங்க அந்த ஊர் மக்கள் ஆனால் சாமி மட்டும் கும்பிடுறாங்க. அப்போ இது உங்க சாமியா எங்க சாமியா, நாங்க பெரியவங்களா நீங்க பெரியவங்களா, இந்த மாதிரி அந்த ஊர்ல இப்ப பாரு சண்டை வந்துகிட்டே இருக்குது. சண்டை வந்துட்டே இருக்குதுன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு இந்த ஊர்ல இருக்க சின்ன பையனும் அங்க ஊர்ல இருக்கிற சின்ன பொண்ணும் ஒரு பொடி பசங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சண்டை. இதை தீர்த்து வைக்கிறதுக்கு கலெக்டர் வராரு, போலீஸ் வராரு அப்படிங்கும்போது அந்த கலெக்டர் போலீஸ் எல்லாம் வரும்போது சும்மா வண்டியை வந்து நிறுத்தும் போதே இப்படி வந்து இப்படி திருப்பி நிறுத்திட்டா பத்தியா, நீங்க அவங்க பக்கம் தானே வண்டி நிறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு சண்டை. இந்த மாதிரி வந்து பயங்கரமா சண்டை வந்துட்டே இருக்கு. அந்த ஊர்ல புதுசா வர்றது ஒரு கலெக்டர் அபிராமி வந்து கலெக்டரா வராங்க. அபிராமி கலெக்டரா வராங்க. அதே சமயத்துல நாசர் வந்து அந்த ஊர்ல எம்எல்ஏ வராரு. இப்போ அந்த ஊர்ல இருக்கிற சண்டையை வச்சு அந்த இடத்த ஏதாவது கொஞ்சம் வளைச்சு போட்டு வேற ஒரு பீஸ் ட்ரினிட்டி சென்டர் மாதிரி ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணத்துக்கு வராங்க. அதே சமயத்துல அபிராமி வந்து இல்லை அந்த ஊர் மக்களை எப்படியாவது சேர்த்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. ஸோ இப்போ அந்த பீஸ் ட்ரினிட்டி சென்டர் வச்சாங்களா, ஊர் மக்களை அவங்க சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணாங்களே, நடந்துச்சா, ஊர் மக்கள் சேர்ந்தாங்களா, இதுதான் படத்துடைய கதை. இந்த படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அந்த மெயினான விஷயத்தை சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் சேர்றதுக்காக என்ன நடக்கிறது அப்படிங்கிறது தான். அப்போ அந்த ஊர்ல வந்து இந்த மக்கள் சேரணும்னு நினைக்கிற ஒரு நல்ல எண்ணம் படைத்தவர் தான் kaalivenkat. kaalivenkat வந்து இந்த படத்துல ஒரு டெட் பாடி கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ரெண்டு மூணு சீன் தான் வருவாரே தவிர ஒரு இன்டர்வல் பிளாக்லேருந்து ஆரம்பிச்சா படம் ஃபுல்லாக அவர் வந்து ஒரு டெட் பாடி கேரக்டர் தான். அப்போ அந்த எப்படி இறந்து போறார் அப்படின்னு பார்க்குறப்போ அவர் வந்து டெய்லி வந்து குடிக்கிறார். இந்த ஊர் மக்களுக்காக நான் எவ்வளோ செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த ஊர் மக்கள் எப்படியாவது ஒன்று சேர்ந்துட மாட்டாங்களா, என்னைக்கா ஒரு நாள் ஒன்று சேருவாங்க, அதுக்காக நான் முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதுக்காக வந்து ஏகப்பட்ட முயற்சி கலெக்டர் போய் மனு கொடுக்குறாரு. இந்த ஊரை விட்டு எல்லாரும் வெளியில் போனால் கண்டிப்பாக மாறுவாங்க, ஒரு பாலம் கட்டணும், அந்த பாலம் வந்து கட்டுறதுக்கு நீங்கள் எப்படியாவது கட்டித்தரணும், இப்படி கட்டிட்டீங்கன்னா பாலம் கட்டினா எப்படி சார் மாறுவாங்கன்னா, பாலம் கட்டினா ஊர்லேருந்து வெளியில் நிறைய பேர் போவாங்க, வேலை பார்ப்பாங்க, வெளி உலகம் தெரியும், கண்டிப்பாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லுவார். Yes, there is a try. ஒரு ஊர் மக்களை சேர்ப்பது, ஒன்றாக சேர்ந்து வாழ்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணலாம். அதில் ஒரு விஷயத்தை kaalivenkat வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதே மாதிரி ஆனால் ஒரு பக்கம் வந்து நாசர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறது, ஊர் மக்கள் சேர்ந்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும், அவங்க எப்படியா தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பீஸ் ட்ரினிட்டி சென்டர் அந்த அரசியல் பல அரசியல்கள் இருக்குது அதில், அது மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. ஸோ இப்படியெல்லாம் மாறி மாறி பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ இந்த படத்துடைய கதாநாயகன் அப்படின்னு சொல்லும்போது arjundas. arjundas வந்து காளி வெங்கட்டுடைய ஃப்ரெண்டாக வராரு. அவர் வந்து ஒரு ஒரு அந்த சைடு மக்களாக இருக்காருன்னு வச்சுங்களேன். அவரை தொடக்கூடாது, அவர் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் வந்து என்னன்னா அந்த ஒரு மா மாடுக்கு இதுக்கெல்லாம் வந்து லாடம் கட்டுறது அப்படின்வாங்க, அந்த காலில் இது பண்ணுவாங்க. அந்த லாடம் கட்டுறது வந்து ஒரு வேலையாக செஞ்சு அதுலேருந்து கொஞ்சம் காசு வருது, இதுலேருந்து கொஞ்சம் காசு வருதுன்னு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு ஏதோ காசு வாங்கிட்டு அந்த ஊரில் ஒரு பொழப்பு நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் காமிப்பாங்க. அண்ட் பூவையார் இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாப்புல. அந்த ஆக்சுவலாக அந்த ஒரு சீன் ஒரு சீன் நல்ல பஞ்சான சீன் அவருக்கு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய அதர் சைடில் ஒரு ஒரு சமூகம் இருக்கும். அந்த சமூகம் வந்து நாங்கள் தான் மேலே அப்படின்னு சொல்லும். அப்போ ஒரு சேர் இருக்கும். அந்த பையனுக்கு வந்து இந்த சேர்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. சாதாரணமாக ஸ்கூலில் கபடி போட்டி நடக்கும்போது கூட பூவையார் காலை பிடிச்சி இழு தொட்டாதான் நம்ம கபடியில் ஜெயிப்போம்னா அந்த பரிசே நமக்கு தேவையில்லடான்னு சொல்லி ஒரு சின்ன பசங்களாம் சொல்லுவாங்க. அதை விதைச்சிருவாங்க. அந்த இது நான் அவங்கெல்லாம் வேணாம், அவங்கள தொடக்கூடாது, அவங்கள அவங்கள்ட்டேருந்து நம்ம ஒரு விஷயத்தை இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க ஸ்க்ரீன் பிளேயில். அண்ட் கதையில் arjundas தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா arjundas அப்படின்னாலே எப்பவுமே வந்து அந்த இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறா அப்படின்னு சொல்லி ஒரு கணீர் கணீர்னு இருக்கும் அந்த வாய்ஸ். ஸோ அந்த வாய்ஸுக்கு பார்க்குறப்ப அவர் வந்து ஒரு வில்லன் நடிகர். அவர் பார்க்குற பார்வை, நிற்கிறது, அந்த கண் அப்படி மேலே அப்படி அப்படி மேல் நோக்கி பார்ப்பார், மேல் நோக்கி பார்க்குற அந்த ஸ்டைலு, அவருடைய ஃபீச்சர்ஸு எல்லாமே வந்து ஒரு பக்கா வில்லன் நடிகர் சார். அதுவும் டூ கே கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அழகான வில்லன் நடிகர் வந்து arjundas. arjundasக்கு பயங்கர கேர்ள் ஃபேன்ஸ் ஜாஸ்தி. அண்ட் arjundas வந்து ஹீரோவா நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து இந்த படத்துடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படியெல்லாம் இருந்துச்சு. நிறைய பேருக்கு அந்த டவுட் வந்து இவர் ஹீரோவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மேடையிலே சொன்னாங்க, அவர் ஹீரோவா போடுறது எப்படி அப்படின்னு சொல்லி. ஆனால் அதையெல்லாம் ஒட்டச்சு எரிஞ்சிருக்கார் இந்த படத்தில். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, arjundas வந்து வில்லன் நடிகர் வில்லன் நடிகர் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ இந்த படத்துலன்னு சொல்கிறேன், arjundas ஒரு சிறந்த நடிகர், வில்லனும் ஹீரோ, அவர் நல்ல நடிகர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. சரி, ஒரு நடிகருங்கிறத எப்படி சொல்கிறான் அப்படின்னா, ரியாக்ஷன்ஸ். ஒரு நடிகருக்கு வந்து ஆக்ஷனோட ரியாக்ஷன் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் ஒரு நடிகருக்கு வந்து சிரித்து நடிக்கிறது எந்த அளவுக்கு ஒரு அப்பீலிங்காக இருக்குமோ, பார்க்குறவங்களுக்கு ரசிக்கிற வண்ணம் இருக்கணுமோ, அதே மாதிரி அவர் அழுது நடிக்கிறதும் ரொம்ப அப்பீலிங்காக இருக்கணும். மனசில் நமக்கு அந்த கவலை வரணும். அவர் அழுகும்போது நமக்கு அந்த கவலை வரணும். வந்துச்சு. அவர் அழுது நடிக்கிறதுல ஒரு உண்மை இருந்தது. அந்த அழுது நடிக்கும் பொழுது அவருடைய முக அசைவுகளும் அவருடைய கண்ணீர் விடுறதும் பார்க்குறப்போ நான் சொன்னேன், அவர் கண்ணீர் விடும்போது எனக்கு கொஞ்சம் கண்ணில் தண்ணி வருது சார். நண்பனுக்காக அந்த நட்பு ஒன்று தான், இவன் தான் கூட இருக்கான், அவன் திடீர்னு வந்து இறந்து போயிட்டான். அவன் இறந்து போனப்போ அவனை தூக்கிட்டு வந்து அப்படியே வந்து இந்த சேரில் உட்கார வைக்கும்போது அவர் அழுகிற அந்த ஒரு காட்சி வந்து மனசை ரொம்ப உலுக்கிருச்சு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த எழுந்துடுறா எழுந்துடுறா அப்படின்னு சொல்லி, கதிரு எழுந்துடுறா அப்படின்னு சொல்கிறப்போ, அந்த எழுந்துருன்னு சொல்லும்போது அந்த காலை இப்படி தேய்ச்சிக்கிட்டே எந்திரிச்ச மாட்டானா அப்படிங்கும்போது ஒரு உள்ளுணர்வு ஒன்று இருக்கும். அதாவது அழுகையிலே என்ன மாதிரி அழுகை அப்படின்னா, எவ்வளோ வருஷமாக இவன் கூடவே இருந்து போயிட்டு அப்படின்னு விட்டுட்டு போயிடாரா போயிடாரான்னு சொல்லும்போது ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீல் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தார் Arjun Das. Such a great actor. அவரை வந்து அதான் சொல்லலை, சில பேரை நம்ம வந்து மொனாட்டனஸாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே பண்ணி, அதாவது இவர் வந்து இனிமே வில்லனாக தான் சார் நடிப்பார், இவர் வந்தாலே வில்லத்தனம் தான், இவர் வந்தாலே ஹீரோ தான், இப்படி வந்து வச்சிருக்கோம். பட் அதெல்லாம் தான் பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் சினிமாவுடைய ரூலும். ஸோ பிரேக் பண்ணும்போது arjundas போன்ற ஒரு நல்ல நடிகரை நம்ம வந்து சும்மாவே வச்சிருக்கிறோமோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாகவே ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நடிகர். அண்டு kaalivenkat, kaalivenkat வந்து ஒரு கேரக்டராக நடித்தாலும் சரி, நடிக்காமே சும்மா உட்காந்தாலும் சரி, இந்த படத்தில் வந்து டெட் பாடியாக நடிச்சிருக்காப்புல. டெட் பாடியாக நடிக்கும்போது சாதாரண கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படின்னு அப்படியே படுத்துட்டே இருக்குது. எவ்வளோ நேரம் இருக்குது, எவ்வளோ நேரம் அந்த அந்த ஷாட்டை வந்து வைப்பாங்க. எல்லாரும் நடிப்பாங்க. கட் சொன்ன பிறகு வந்து அவருக்கு வந்து தெரியணும், யாராவது வந்து சொன்னோம் சார் ஷாட் முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு இருக்காப்புல. ஸோ இப்போ அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான ஒரு ஆக்டிங். kaalivenkat சமீபத்தில் எந்த படம் நடிச்சாலும் அந்த படம் வேற லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கு. ஆனால் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து சிவாத்மிகா சிவாத்மிகா வந்து ரொம்ப, அதாவது என்ன சொல்றதுன்னா, அவங்கள பார்க்கும்போது இல்லை எனக்கு வந்து ராஜசேகர் ஜீவிதா அவங்களுடைய பொண்ணு அப்படின்னு சொன்னதுனால எனக்கு ஜீவிதா அவங்கள பார்த்த மாதிரி ஒரு சாயல்லே இருக்கு. நல்ல ஒரு ஆக்ட்ரஸ் சிவாத்மிகா. அவங்க குறிப்பிட்ட சில சீன்லலாம் வந்து அவங்க நடிச்சிருந்த விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சி ஒரு ஒரு ட்ரெயின்டு ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு கிளாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் ஒரு ஹீரோயின் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த கதைக்கு ஒரு நல்ல நடிகை தேவைப்படுது. அதில் சிவாத்மிகா வந்து ரொம்ப அருமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க காளி வெங்கட்டோட பேசுகிற சீனு, அண்ணனுக்காக அழுகிற சீன், அண்ணன் அண்ணன் தங்கச்சி அதில் அண்ணனுக்காக அழுகிற சீனாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணுற ஒரு காட்சியில் கூட வந்து arjundas கிட்ட பேசுகிற ஒரு விஷயமா இருக்கட்டும். ஆக்சுவலாக அந்த படத்துலேயே வந்து காதலை எக்ஸ்பிரஸ் பண்ண ஒரு காட்சி தான், அதை ரொம்ப அதாவது ரொம்ப நாகரிகமாக அந்த காதலை காமிக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லா காமிச்சிருந்தாங்க. arjundas அந்த சீனில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் ஓடுற ஒரு காட்சி இருந்ததுங்க. உண்மையிலே அந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக arjundas உங்கள் மனசில் நின்றுவார். அவர் ஓடுற ஒரு காட்சி இருந்தது. அவரை வில்லனாக பார்த்துருக்கோம். இப்போ இந்த படத்தில் ஒரு கதாநாயகனாக வராரு. கதாநாயகனாக வரும்பொழுது அந்த கதாபாத்திரம் அவங்க வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒரு மனிதனாக, அவன் வந்து அந்த ஊரில் பெரிய வேலை எதுவும் செய்யலை, அவனுக்கு பெரிய மரியாதை எதுவும் கிடையாது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தன், அந்த மாதிரி இருக்கவனுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ், அந்த பாடி லாங்குவேஜ் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. அந்த இப்படி ஓடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு உடல் அசைவில் வேற மாதிரி இருக்கும். இப்போ பிதாமகனில் வந்து சியான் விக்ரம் செஞ்சிருந்தார். அந்த கையை ரெண்டுத்தையும் இப்படியே வச்சுப்பார், டக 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 டகன்னு ஓடுவார். அதாவது என்னன்னா அதில் ஒரு ஃபாஸ்ட் இருக்கும். அதில் எப்படி கிட்டத்தட்ட வந்து அது ரெஃபரன்ஸாகவே எடுத்தாரான்னு தெரியல. அதில் வந்து சூர்யா சாகும்போது, சூர்யா வந்து நட்பு நண்பர், இந்த சூர்யா சாகும்போது விக்ரமோட அந்த ஆக்ஷன் ஒன்று இருக்கும். அதே மாதிரி இல்லை kaalivenkat இருக்கும்போது arjundas அந்த ஓடுற காட்சிகளையும் ஒரு குறுகி இப்படி நிற்கிற ஒரு காட்சியிலையும் எனக்கு அவர் பார்த்தப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சார் இவ்வளோ ஒரு சிறந்த நடிகராக இருக்காரு, அவருக்கு நிறைய படங்கள் தரணும், நிறைய கேரக்டர்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னோம். Such a great actor. அவர் வந்து வெறும் வில்லன் ஆக்டரு, குரல் மட்டும் நல்லா இருக்குது, கணீர் கணீர்னு இருக்குது, ஆ சம வாய்ஸ் சார், அப்படியே அவர் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ கண்டிப்பாக arjun தாஸ்க்கு bomb திரைப்படத்திற்கு பிறகு வந்து ஒரு வேற ஒரு லெவலான ஒரு ஆக்டிங் கரியர் அமையும் அப்படின்னு நம்புகிறேன். பல நடிகர்கள் அவரை பாராட்டுவாங்க. இந்த படம் பார்த்தாங்கன்னா பல நடிகர்கள் அவரை பாராட்டுவாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு kaalivenkat. அதே மாதிரி நாசர் சார் சொல்லவே வேணாம். அவர் அந்த எம்எல்ஏ கதாபாத்திரத்தில் வரும்போது இல்லை, அவர் அவ்வளோ அந்த கேரக்டராகவே மாறிடுவார்னுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை சொல்லுவேன், என்னடா சொல்கிற ப அப்படின்னாரு, ப அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ஒரு எரிச்சல் எல்லாம் இருக்கிறப்ப இது நேச்சுரலான ஒரு ஆக்டிங். நாசர் சார்லாம் இப்போ நான் ஆக்டிங்க்கு போகணும்லாம் அவசியம் கிடையாது. Is a proven actor Nassar சார்லாம். அண்ட் அபிராமி ரொம்ப அருமையான ஒரு டயலாக் அந்த கிளைமேக்ஸில் சொன்னாங்க. அந்த கிளைமேக்ஸில் அவங்க சொல்லும்போது எனக்கும் அதான் உணர்வு உணர்வு இருந்தது. அதாவது என்னன்னா, மனிதனுக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமீபத்தில் வந்து ஒரு விமர்சனத்தில் கூலி அந்த இதில் விமர்சனத்தில் கூட சொன்னது என்னன்னா, கருத்துக்களை ரொம்ப திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். என்னுடைய கருத்துக்களை ஒரு நல்ல எண்ணம் இருக்குது. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்கன்னு, ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்கன்னு. ஏன் இது ஏன் சார் மன்னிப்புலாம் கேட்குறீங்க, இதெல்லாம் வந்து அவமானமாக இருக்கு. அப்படி கிடையாது, நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இது என்னுடைய வியூ தானே. இப்போ அந்த படம் பார்த்தா உங்களுக்கு சில பேருக்கு பிடிக்கும். நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போது பைல்வான் ரங்கநாதன் நான் சந்தித்தேன். ஒரு அதாவது ஒரு ஒரு செலிபிரிட்டி ஷோ அப்படின்னாங்க. அவர் பைல்வான் ரங்கநாதன் வந்தார், ப்ளூ சட்டை மாறணும் வந்திருந்தார். இப்போ அவங்கெல்லாம் அந்த படத்தை பற்றி எப்படி சொல்ல போகிறான்னு தெரியல. ரங்கநாதன் நான் என்னை பார்த்தோன்னே கேட்டார், என்ன ஏன் அப்படின்னாரு. அவருக்கு ஏதோ அந்த படத்தில் ஒரு நிழல் இருந்தது. நான் சொன்னேன், என்ன நல்லா இருக்குண்ணே, அருமையாக இருக்குது. அவர் வந்து ஒரு கடவுள் பக்தி, இந்த படம் வந்து ஒரு சாமி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், கடவுள் பக்தி நிறைந்தது. எனக்கு கடவுள் பக்தி அவ்வளோவா இல்லைனாலும் அவ்வளோவா இல்லைன்னா போவே சாமி கும்பிடும் அவ்வளோதான். அப்போ நான் சொன்னேன், அண்ணே உங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என் நம்பிக்கையை நீங்கள் அழிக்காதீங்க, உங்கள் நம்பிக்கையை நான் அழிக்க மாட்டேன். அதை பாராட்டுவது தான் மனித இயல்பு. அதுதான் வந்து மனித வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பாராட்டும் பொழுது ஒருத்தருடைய நம்பிக்கை இன்னொருத்தர் அழிக்காமல் இருக்கும்போது அந்த வாழ்வியல் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இது எல்லா விதத்துலையுமே சொன்னேன். இப்போ சில பேருக்கு வந்து எனக்கு இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பிடிக்கும், பல பேருக்கு வந்து தளபதி விஜய் அவர்களை பிடிக்கும், பல பேருக்கு வந்து தல அஜித்தை பிடிக்கும். இங்கே நான் போயிட்டு வந்து இவரை விட இவர் பெட்டர், அது என்னுடைய நோக்கம் அல்ல, அது வந்து நோக்கமே கிடையாது. அந்த இடத்துல வந்து அவரும் நல்லா இருக்காரு, இவரும் நல்லா இருக்கு, உங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கு சூப்பர், எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். இந்த இடத்துல வந்து நீங்க இதைத்தான் பிடிக்கணும், இது இவர் தான் பெரிய ஆள் அவர் தான் பெரிய ஆளுங்கிறது உலகத்துல கிடையாதுங்கிறத உணர்த்துற ஒரு அருமையான படமாக இந்த bomb திரைப்படம் இருந்தது. நகைச்சுவையோடு கலந்து அந்த இறந்த பிறகும் அந்த உடம்புல இருந்து காத்து பிரியுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயமா இருந்தது. என்னங்க இப்படி ஒரு சவுண்ட் வருது, இப்படி வந்து இது எப்படி இந்த இறந்து போயிட்டாரா இல்லையானே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சில விஷயம்லாம் யோசிச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கதையில இப்படி டெட் பாடியா நடிச்சிட்டு இருக்கும்போது arjundas அவருடைய அந்த கவலை, அது என்னத்துக்காக அது மாதிரி நடக்குது, அப்படி டெட் பாடியே வச்சு அந்த அந்த கிராமத்தில் என்ன பண்றாங்க, அப்படி அந்த கிராமத்தில் வந்து எதை வந்து ஃபைனலாக அவங்க அச்சீவ் பண்றாங்க அப்படிங்கிறதான் படம். அவங்க அச்சீவ் பண்ணாங்களா இல்லையா, ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, அப்படி ஒன்று சேரும்போது அவங்க இழந்த அவங்க இழந்தது என்ன, இதெல்லாம் தான் படம். ஆனால் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎஸ் tsk வந்து ஒரு நகைச்சுவை நடிகராக பார்த்துருப்பீங்க. ஒரு கலகப்போதியாரில், விஜய் டிவியில் நிறைய ஷோஸில் மிமிக்ரி பண்ணி இப்படிலாம் பார்த்துருப்பீங்க. சிறந்த நடிகர் tsk. ஒரு ஷாட்டில் வந்து அந்த அவருடைய காட்சி அமைப்பு ஒரு விஷயத்துக்காக காத்திருக்காப்புல, அப்படி காத்திருக்கும் போது அந்த சாமி வரம் கொடுத்ததா அவர் காலில் விழுந்து கும்பிட்ற ஒரு காட்சி இருக்கும். அழுக ஒன்று உண்மையிலேயே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அந்த உணர்வு, அது வந்து ஒரு ஒருமித்த உணர்வு. அந்த அவர் எதுக்காக காத்திருக்காருங்கிறது பல பேர் இன்னைக்கு ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம். அந்த பல பேர் ஃபீல் பண்ணுற விஷயத்தை ஒருங்கிணைச்சு ஒரு நடிகர் நடிக்கிறார் அப்படிங்கும்போது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் உண்மையிலே வாழ்த்துக்களையும் அவங்களுடைய இந்த மாதிரி ஒரு கதை கேட்டு இதை பண்ணோம் அப்படிங்கும்போது அவங்க பண்ண ஒரு விஷயம் beautiful. Hats off to the producers. அவங்களுக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தில் வந்து விஷால் வெங்கட் மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு டயலாக் எழுதினவங்க அவங்களெல்லாம் பாராட்டணும். டயலாக் எழுதினது வந்து பார்த்தீங்கன்னா மணிகண்டன் மாதவன், அபிஷேக் சபரி கிரிசன் அண்ட் மகிழன், இவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து கோ ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். For all the technicians, cameraman, music music Imman sir கிளைமேக்ஸில் ஒரு சாங் ஒன்று வைப்பார். அந்த சாங் வந்து உண்மையிலே அந்த குழந்தைங்கள்லாம் பாட வச்சிருந்த ஒரு சாங்கு, மனசை அப்படியே இழுத்துட்டார். அப்படி ஒரு இசை மியூசிக் டைரக்டர் இமான் அவர்கள். இந்த படத்தில் மியூசிக், கேமரா, டைரக்ஷன், ஆக்ஷனில் இருக்கக்கூடிய பாலசரவணன் ரெண்டு சீன் ரெண்டு மூணு சீன் தான் வராப்புல. பாலசரவணன் நல்லா இருக்கு. அது வந்து ஒரு பயங்கர லைவ்லியாக இருக்கு. அவர் சில டயலாக் கவுண்டருக்குலாம் தேட்டரில் செம்ம கிளாப்ஸ். அண்ட் ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து kaalivenkat சொல்லக்கூடிய ஒரு டயலாக் நானே கிளாப் அடித்தேன். arjundas சொல்லுவார், உனக்கு உண்மையிலே இருக்கிற பொட்டன்ஷியல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக். அது வந்து ஆக்சுவலாக நீங்கள் தேட்டரில் பாருங்க, நீங்கள் செமையாக என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் கிளைமேக்ஸில் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயம் நடத்துவாப்புல arjundas, அதுவும் நல்லா இருந்தது. அண்ட் சில விஷயங்களை வந்து ஒரு காமிக்கணும்னு அவசியம் இல்லை, அதான் சினிமாவில் சில விஷயங்களை வந்து காமிக்கணும்னு அவசியம், நம்மளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அந்த புரிஞ்சுக்கிற விதத்தில் இந்த படத்தில் அவங்க காமிச்ச ஒரு சில விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. It's a very very tough subject. ஒரு சப்ஜெக்டில் எய்தர் நீங்கள் வந்து இது இல்லைன்னு சொல்லலாம், இல்லை இது இருக்குன்னு சொல்லலாம். இல்லை இருக்கு, ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லி கொண்டு வர்றதுன்னு ஒன்று இருக்குது. அப்படி கொண்டு வரும்போது அதை எவ்வளோ பேலன்ஸ்டாக சொல்லணும்னு இருக்கு. அந்த வகையில் இந்த படத்துடைய டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து ரொம்ப சூப்பராக அதை ஹேண்டில் பண்ணியிருக்கார். டெஃபினெட்லி இது ஒரு மஸ்ட் வாட்ச் ஃபிலிம், ஜாலியான படம், என்ஜாய் பண்ணலாம். எனக்கு அந்த புதுவிதமான ஒரு கதைக்களங்க. இல்லை அவர் பார்த்துட்டு இல்லை சார் இதில் நான் எதிர்பார்த்ததெல்லாம் இல்லை, இல்லை எதுவும் எதிர்பார்க்காதீங்க, பிளாங்காக போங்க, ஜாலியாக பாருங்கள். அது மாதிரியான ஒரு படம் தான். பட் நல்ல ஒரு மெசேஜை சொன்ன ஒரு படம். மெசேஜை சொன்ன அந்த சில டயலாக்ஸை, சில சீனை. அண்ட் இந்த படத்தில் ராட்சசன் சரவணன் நடிச்சிருக்கார், ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கார், பிரமாதமாக நடிச்சிருக்கார். ராட்சசன் படத்தில் அவர் தான் வந்து அந்த லேடி கெட்டப்லாம் போட்டு பண்ணுவார். அவர் வந்து இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கார், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இவங்கெல்லாம் அந்த படத்தில் முக்கியமான ஒரு கேரக்டர்ஸ், ராட்சசன் சரவணன், பால சரவணன், அதுக்கப்புறம் நமது பூவையார். பூவையார் ஒரு சீன் தான், அந்த ஒரு சீன் பிரிச்சுட்டாப்ல. அண்ட் ரெண்டாவது ஒரு சீன் வந்தாப்புல அமேசிங் கிளாப்ஸ். அது தேட்டரில் வந்து பயங்கரமான கிளாப்ஸ். அதாவது இது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு செலிபிரிட்டி ஷோவில் ப்ரெஸ் பீப்புள், எங்கள் ப்ரெஸ் பீப்புள் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஈஸி கிடையாது ப்ரெஸ் பீப்புளை வந்து க ஒரு ஈர்க்கிறது அப்படிங்கிறது. அவங்க ஒரு காமன் ஆடியன்ஸாக மாறி அடிக்கிறாங்க கிளாப்ஸு அப்படின்னா இது மிகப்பெரிய வெற்றின்னு அர்த்தம். அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு ஒரு அந்த கண்ணோட்டத்தில் எத்தனை திரைப்படங்கள், எத்தனை நடிகர்கள், எவ்வளோ பேரை பார்த்துருப்பாங்க, அவங்க மனம் வந்து கை தட்டுறாங்க அப்படின்னா இது ஒரு நல்ல படம் அப்படிங்கிறத நான் நினைச்சேன். ஏன்னா நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய திரைப்படங்களை பற்றி பேசுகிறேன். அது வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க ThiraiKural, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.